அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஆப்ஷன் வர்த்தகம் செய்கிறவங்க எல்லாருமே இது ஒரு முக்கியமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். இதுதான் நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு வாரமும் நம்மளுக்கு இதுதான் நடைபெறுது. இதை புரிந்து கொண்டு ஆப்ஷன் வர்த்தகத்தை நீங்கள் முற்படுறவங்களுக்கு வந்துட்டு தோல்வி அப்படிங்கிறது குறைவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எப்பவுமே வெற்றி மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கவே கூடாது. வெற்றி மட்டும்தான் கிடைக்கும், நட்டமே இல்லாத வர்த்தகம் அப்படின்னா நான் கண்டிப்பாக நட்டமே இல்லாத வர்த்தகம்னு எல்லாரும் அதான் செய்ய போகிறாங்க. அதனால் நட்டம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் அப்படின்னு எடுத்துகிட்டு போகணும். ஒரு 10 வர்த்தகம் செய்கிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம ஒரு சூழ்நிலையில் தகுந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறோன்னா அந்த சூழ்நிலையில் நம்மளுக்கு எத்தனை முறை நாம் நினைத்தது நடக்கிறது அப்படிங்கிறது தான் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ். அப்போ அது அதிகமாக இருக்கிற பக்கம் நீங்கள் வியாபாரம் செய்ய முற்படணும். அதுவும் உங்களுடைய முதலீட்டு மேலாண்மை அடிப்படையில். அப்போ இன்றைய தினத்தை நீங்கள் முடிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள், இப்படித்தான் நடைபெறப் போகிறது. அப்போ இப்படித்தான் நடைபெற போகிறதுனா ஸ்பாட் மார்க்கெட் எங்கே இருக்கிறதோ பாருங்க, 22,753 ஸ்பாட் இங்கே இருக்கா? அப்போ 22,750 பார்த்தீங்கன்னா 750 கால் வந்து 3 ரூபாய் இருக்கிறாங்க, இவங்க வந்து 0. அப்போது அட் the மணி வந்துட்டு 0 ஆகணும். இந்த மணி ஆப்ஷனுக்கு மட்டும்தான் மதிப்பு இருக்கும். ஓடிஎம் ஆப்ஷன் மட்டும் 0 ஆயிடும். அப்போ ஏடிஎம்மும் ஓடிஎம்மும் 0 ஆயிடும். இந்த மணி ஆப்ஷனாக இருப்பதுக்கு மட்டும்தான் மதிப்பு இருக்கும். இதோட கணக்கீடு பாருங்க. இந்த கணக்கீடு மாறவே மாறாது. இது அப்படியே எழுதி வச்சு பாருங்க. 22,750 டு 22,750 டு 22,800. நான் இதை அப்படியே அதிகரித்து கொண்டே போறேன். 22,750 பாருங்க, 750க்கும் 800க்கும் உள்ள தொலைவு 50 ரூபாய். இதோட கான்செப்டே இது 50 ரூபா தான் இருக்கணும். 50 ரூபாய்க்கு மேலே இருக்கிறது அனைத்துமே நம்மளுக்கு வந்து டைம் வேல்யூ. அப்போ 22,750 பார்த்தீங்கன்னா ஸ்பாட் இங்கே இருக்குது. அப்போ 22,750 பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கால் எவ்வளோ இருக்கா? 3 ரூபா. புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 47 ரூபா இருக்குங்களா? இது அப்படியே 750 நான் மாற்றலை, 850 மாற்றினேன். அப்போ இந்த 3 ரூபா மாறாது. அப்போ 750க்கும் 850க்கும் உள்ள தொலைவு 100. 100ல் வந்து 3 ரூபா போயிடுச்சுன்னா அப்போ 97 ரூபாய் என்னவா இருக்கும்? 850 புட்டாக இருக்கும். பாருங்க, 96. அடுத்தது 900 புட்டு கொண்டு போகிறோம். அப்போ எவ்வளோ? ஒரு 150 புள்ளிகள் வித்தியாசம். அப்போ 150ல் 3 ரூபா போயிட்டா 147 இருக்கணும். 147. இதுதான் நியதி. இது அப்படியே நம்ம வந்து 800 மாற்றாம 750லிருந்து மாற்றி கொண்டு போகலாம்.
750 to 800 50 ரூபாய் நம்ம பேசினோம். இவங்க 3 ரூபாய், இவங்க 47 ரூபாய் பார்த்தோம். அடுத்தது 700 to 800 100 ரூபா வித்தியாசம். அப்போ இவங்க 47னா இவங்க வந்து 53 ரூபாய் இருக்கணும். பாருங்க, 753 ரூபா இருக்கு. அப்போ 800 அப்படியே 47 அப்படின்னா 650, மொத்தம் 150 புள்ளிகள் வித்தியாசம். அப்போ 150ல் 47 போயிட்டாங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ இருக்கும்? 150ல் 47 போயிட்டா 103 ரூபாய் இருப்பாங்க அவங்க. பாருங்க, 103. இதே 600ல இருந்து 800க்கு உண்டான தொலைவு 200. அப்போ இவங்க 47 ரூபாய்னா இவங்க 153 ரூபாய் இருக்கணும். பார்த்தீங்களா? அப்போது இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? கண்டிப்பாக நம்மளுக்கு ஆப்ஷன் வியாபாரம் அப்படிங்கிறது ஏமாற்று பொருள் இல்லை. ஐடிஎம் ஆப்ஷனுக்கு மட்டும்தான் மதிப்பு இருக்கும். ஓடிஎம் ஆப்ஷனும் ஏடிஎம் ஆப்ஷனும் 0. இதை நம்ம எப்படி தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னா, உங்களுக்கு புரிந்த மாதிரி எடுத்துக்க பாருங்க. இது அப்படியே நான் எக்ஸ்பைரி மாத்துறேன். இதுதான் கான்செப்ட், இதுதான் இருக்கிற இன்ட்ரென்சிக் வேல்யூன்னு சொல்லுவாங்க. இது அப்படி நான் வந்துட்டு எக்ஸ்பைரி மட்டும் மாத்துறேன். அடுத்த எக்ஸ்பைரிக்கு போகிறேன், ஏப்ரல் 18 மாத்துறேன். இங்கே பாருங்க, இதை வந்துட்டு நிஜம், அதாவது உண்மை விலை அப்படிங்கிறதையும் பொய் விலை அப்படிங்கிறதையும் எடுத்துக்கோங்க. உண்மை விலை அப்படிங்கிறது தான் இன்ட்ரென்சிக் வேல்யூ, பொய் விலை அப்படிங்கிறது டைம் வேல்யூ நம்ம சொல்கிறோம். இது வந்து எக்ஸ்ட்ரின்சிக் வேல்யூ, இதுக்கு அப்படியே வேறுபாடு. அதாங்க நம்மளுக்கு கணக்கு. இப்போ பாருங்க, 22,700 அப்படின்னு எடுத்துக்கிட்டா மார்க்கெட் 22,753 இருக்கிறனால 22,700க்கு மேலே இருக்கிறதுனால இது ஐடிஎம் கால் 53 ரூபாய் தான் இருக்கணும். அப்போ இதோட உண்மையான விலை எவ்வளோனா 53 ரூபாய். எவ்வளோ இருக்கிறாங்க? 170 ரூபாய் இருக்கிறாங்க. அப்போது 53 ரூபாய் இருக்க வேண்டியவங்க 170 ரூபாய் இருக்கிறாங்கன்னா 117 ரூபாய் விலை அதிகமாக இருக்கிறது. இதுதான் பொய் விலை. எப்பவுமே பொய் வந்து நிஜமாக முடியுமா? முடியாது. அப்ப அந்த பொய் என்னவா மாறும்? ஜீரோவாக மாறும். அப்போ இந்த இடத்துல உண்மை விலை மட்டும்தான் நிலைக்கும், பொய் விலை ஜீரோவாக மாறிவிடும். இது அப்படியே புட் ஆப்ஷனுக்கு எடுத்துக்கோங்க. 22,800 புட்டு 149 ரூபா இருக்கிறாங்க. அப்போ எவ்வளோ இருக்கணும்? 47 ரூபாய் தான் இருக்கணும். 22,800க்கும் இதுக்கும் 47 ரூபா தான் இருக்கணும். அப்போ 47 ரூபாய்ங்கிறது உண்மை விலை. அப்போ 102 ரூபாய் என்னவா இருக்கு? பொய் விலை. இதுதான் டைம் வேல்யூ. அப்போ இந்த 102 ரூபாய் ஜீரோ பண்ணணும். இதை தான் அருணாச்சலம் படத்தை நம்ம எடுத்துக்காட்டாக சொல்லியிருந்தோம். இங்கே பாருங்க, 700லிருந்து 800 100 ரூபா வித்தியாசம் இருக்கணும். இவங்க 170 ரூபாய் இருக்கிறாங்க, இவங்க வந்து 149 ரூபாய் இருக்கிறாங்க. அப்போ 319 ரூபாய் ஆச்சு. 100 ரூபாய் கழிச்சிட்டா 219 ரூபா. இந்த 219 ரூபா பொய், இந்த 100 அப்படிங்கிறது உண்மை. அப்போ இதில் பாருங்க, 115, இவங்க எவ்வளோ இருக்கிறாங்க? 105. அப்போ எவ்வளோ ஆயிடுச்சு நம்மளுக்கு?
220. அப்போது இந்த ரெண்டு பொய்யும் ஒன்று சேருது பார்த்தீங்களா? அப்போ இந்த எல்லைக்குள்ளே இருக்கிற இந்த பொய் அருணாச்சல படம் மாற அவங்களுக்கு வந்துட்டு ஒரு தொகை கொடுத்துருவாங்க. அந்த தொகையை 30 நாளுக்குள்ளே அவங்க என்ன பண்ணணும், ஜீரோ பண்ணணும். அதுபோல் இந்த எக்ஸ்பைரி, இது வந்து ஏப்ரல் 18 எக்ஸ்பைரி நம்ம எடுத்ததுனால இந்த ஏப்ரல் 18 எக்ஸ்பைரிக்கு வந்து 100 புள்ளிகளுக்கு வித்தியாசம் உள்ளவங்களுக்கு 220 ரூபா பொய், அதான் டைம் வேல்யூ பணம் கொடுத்துட்டாங்க. இது என்ன பண்ணாலும் சரி, இது நீங்கள் அதிகரித்தாலும் சரி குறைச்சாலும் சரி, ஏப்ரல் நம்மளுக்கு வந்துட்டு 18ஆம் தேதி இந்த கான்ட்ராக்ட் வந்து ஏப்ரல் 18 தானே? ஆமாம், எக்ஸ்பைரி பாருங்க ஏப்ரல் 18. அப்போ 18 எக்ஸ்பைரி படி இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த 100 இந்த 100 இருக்குல்லங்க, மார்க்கெட் எங்கே இருந்தாலும் இந்த 100 பாயிண்ட்டுக்குள்ளே இருக்கிறது. நீங்கள் 22,700 to 800 இருக்கிறீங்க, இது 100 புள்ளின்ட்டு. மார்க்கெட் வந்துட்டு 22,825 இருந்ததுன்னா 22,800க்கும் 22,900க்கும் இதே அமைப்பு தான் இருக்கும். இதுதான் உங்களோட நியதி. இது ஆப்ஷன் கிரீக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போ இதை நீங்கள் எடுத்து நீங்கள் பார்த்துட்டு வந்தாலே தெரிந்து கொள்ளலாம் எளிதாக இது இதற்குட்பட்டு இருக்கிறது ஜீரோ ஆகணும். இந்த 219ன்னு பார்த்தீங்களா, அடுத்த நாள் பாருங்க, இது 219 கீழே இருக்கும். இது படிப்படியாக தேய்மானம் 100 புள்ளிகளுக்குள்ள அது தேய்மானம் ஆகி நம்மளுக்கு என்ன ஆகணும், கடைசியில் ஜீரோவாக மாறணும். இதை முதலில் புரிந்து கொண்டு நீங்கள் வர்த்தகம் செய்ய முற்பட்டால் மட்டும்தான் ஆப்ஷன் வர்த்தகத்தை பற்றி நீங்கள் எளிமையாக புரிஞ்சுக்க முடியும். நீங்கள் ஆப்ஷன் வர்த்தகம் அப்படிங்கிறது இதுதான் நடைபெறுது. வார வாரம் எல்லா வாரமும் இந்த டைம் வேல்யூ பொய்யுங்கிற விஷயத்தை வந்து ஜீரோ, அதாவது பொய்யே இருக்கக்கூடாது. அங்கே இருக்கிற உண்மை மட்டும்தான் இருக்கும். எப்பவுமே உண்மைதான் ஜெயிக்கும். ஒரு தொலைக்காட்சியிலும் கூட அடிக்கடி சொல்லுவாங்க, அன்பு தான் ஜெயிக்கும், அன்பு தான் ஜெயிக்குங்க மாதிரி. இங்கே வந்துட்டு உண்மை மட்டும்தான் ஜெயிக்கும், பொய்யுக்கு இங்கே இடமே கிடையாது அப்படிங்கிறதை உணர்ந்து நீங்கள் வியாபாரம் செய்ய முற்படணும். இதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், ஆய்வு செய்யுங்கள், தொடர் ஆய்வு செய்யுங்கள். இதில் என்னென்ன இருக்கோ உங்களால் என்னென்ன தெரிஞ்சுக்க முடியுமோ அதை பற்றி புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் முக்கியம். இதனை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள வந்து நம்ம கட்டண பயிற்சி இருக்குது. அது ஏப்ரல் 27ஆம் தேதி துவங்குகிறது. இது வந்துட்டு வார நாட்களில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இரவு 9 மணிக்கு வந்து ஆன்லைன் வகுப்பாக துவங்கும். இது வந்து மொத்தம் 8 வகுப்பு வரும். விருப்பம் உள்ளவர்கள் 9842610908 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. சிலரில் வந்து இறுதி நாட்களிலும் கூட சேருவாங்க. ஆனால் முன்கூட்டியே சேரக்கூடிய வாய்ப்பு இருந்தால் நீங்கள் சந்தை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற குறிப்பை நம்ம கொடுத்து உங்களை வந்துட்டு இப்போ இந்த இடத்துல இருந்தே உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அந்த 27ஆம் தேதி உங்களுக்கு வகுப்பு துவங்கும். அதற்கு முன்னாடியே நீங்கள் என்னென்ன பார்க்கணும் அப்படிங்கிற குறிப்பை கொடுத்து உங்களை பார்க்க வைக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதற்குண்டான வாய்ப்பு இருக்கும். விருப்பம் உள்ளவர்கள் இணையலாம். கண்டிப்பாக எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். இது கற்றல் நிகழ்வுக்காக.
ஆப்ஷன் வர்த்தகத்தோட கணக்கீடு தான் உங்களுக்கு வெளிப்படையாக யூடியூப்லேயே கொடுத்துட்டோம். இருந்தாலும் அங்கே வந்து நம்மளுக்கு கட்டண வகுப்பில் வந்து உங்களுக்கு பயிற்சி தான் கொடுக்குறோம். அதனால் இதில் நீங்களே தொடராய்வு செய்தாலே நீங்கள் கட்டண பயிற்சியில் இணையணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கட்டண பயிற்சியில் இணைந்தால் நீங்கள் உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் தான் தரோம். அதனால் வந்துட்டு இந்த இடத்துல பை பண்ணுங்கள், இந்த இடத்துல செல் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் இருக்காது. சந்தை நீங்கள் பார்த்து உங்களுக்கு தகுந்த போல் மாற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நியதியாக இருக்கும். விருப்பம் உள்ளவர்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.